ஏதோ ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு கிடையாது, பல லட்சக்கணக்கான ஓட்டு வந்து மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்குன்னு இப்ப டெல்லி தேர்தல் முடிஞ்ச உடனே அரவிந்த் கெஜ்ரிவால் ஆதாரத்தை வெளியிட்டிருக்கார். இது குறித்தான மிக டீட்டெயிலான ஒரு கட்டுரை, எப்படியெல்லாம் எந்தெந்த தொகுதியிலெல்லாம் எந்தெந்த மாநிலத்திலெல்லாம் பாஜக ஃப்ராடு பண்ணிருக்கு, தேர்தல் ஆணையம் உடந்தையா இருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தை குவிண்ட் பத்திரிகை டீட்டெயிலா வெளியிட்டுட்டாங்க. அந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை படிச்சு பார்க்கும்போது கடந்த 7 மாசத்துல மோடி அரசாங்கம் என்ன மாதிரியான குற்றங்களை செஞ்சிருக்காங்க, அதுக்கு தேர்தல் ஆணையம் எப்படியெல்லாம் துணை நின்றிருக்காங்க அப்படின்னு ஆதாரம் வெளிவந்திருக்கு. 2020ல இருந்து 24 இந்த 5 வருஷம் இருக்கு பாத்தீங்களா? இந்த 5 வருஷத்துல டெல்லியில மொத்தமா வாக்காளர்களோட எண்ணிக்கை எவ்வளவு அதிகமா இருக்கு தெரியுமா? 4,16,648. அதாவது 5 வருஷத்துல. ஆனா மூணாவது முறை மோடி ஜெயிச்ச உடனே இந்த 6 மாச கேப் இருக்கு பாத்தீங்களா? இப்ப நேற்று நடந்த தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் 3,99,368 ஓட்டு அதிகமாயிருக்கு. எப்படி 7 மாசத்துல 4 லட்சம் ஓட்டு திடீர்னு அதிகமாச்சு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி வேலைகள் என்னென்ன? அரவிந்த் கெஜ்ரிவால் நேரடியாகவே நின்னார் இல்லையா நியூ டெல்லி தொகுதி, அந்த தொகுதியில திடீர்னு பாத்தீங்கன்னா 39,759 ஓட்டு காணோம். எப்படி காணாம போச்சு? வாக்காளர்கள் எங்க போறாங்க? திடீர்னு அந்த தொகுதியில 39,000 பேர் செத்து போயிட்டாங்களா? அந்த இடத்த விட்டு ஷிஃப்ட் பண்ணி போயிட்டாங்களா? என்ன ஆச்சு அவங்களுக்கு? ஏன் அவங்க ஓட்டெல்லாம் நீக்கப்பட்டிருக்கு? அவங்க ஓட்டெல்லாம் நீக்கப்பட்டதுக்கு பிறகு பாஜக கேண்டிடேட் 21,000 வாக்குல ஜெயிச்சிருக்காரு. இது எப்படி நடந்துச்சு? இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணிருக்காங்க? தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய பூத் ஆபீசர்ல இருந்து கிரவுண்ட் லெவல் ஆபீசர் வரைக்கும் என்ன பண்ணாங்க? இதுக்கு பின்னாடி நடந்த சதி என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். 2024 தேர்தல் வெற்றிக்கு பிறகு மோடி வந்து மூணாவது முறையா பிரதமர் ஆனார். இந்த மூணாவது முறையா அவர் பிரதமர் ஆனப்ப ஒரு மிகப்பெரிய சோகம் என்ன அப்படின்னா, அவருடைய கட்சியான பாஜகவுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இழப்பு ஏற்பட்டிருந்துச்சு. அதாவது ஏற்கனவே 2019 வாங்கின வாக்கு சதவீதத்தை விட குறைஞ்சு மிக குறைவான வாக்குகளை தான் 2024 பெற்றிருந்தாரு. அதனாலதான் அவங்களால தனித்து ஆட்சி அமைக்கவே முடியல. இன்னும் குறிப்பா சொல்ல போனா பாஜகவினுடைய பலமான மாநிலங்கள் சொல்லப்படுற மகாராஷ்டிராவா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், இது மாதிரி பல மாநிலங்கள்ல பாஜகவுக்கு மிகப்பெரிய அடி வாங்கிருந்துச்சு. இது எப்போ நடந்துச்சு அப்படின்னா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 7 மாசத்துக்கு முன்னாடி நடந்த கதை. இந்த 7 மாச கேப்ல பல மாநிலத்தில் எங்கெங்கெல்லாம் பாஜகவுக்கு சாதகமான இல்லாத சூழல் இருந்து பார்த்தீங்களா, அங்கெல்லாம் தேர்தல் நடந்திருக்கு. அது குறிப்பாக மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், ஹரியானாவாக இருக்கட்டும், இப்போ டெல்லியாக இருக்கட்டும், இந்த மாநிலத்தில் எங்கெங்கெல்லாம் தேர்தல் நடந்ததோ அங்கெல்லாம் பயங்கரமான வெற்றியை இந்த பாஜக வாங்கியிருக்கு. இது எப்படி வாங்குச்சு அப்படிங்கிறதா ஒரு மிக முக்கியமான கேள்வி. இது நமக்கு முழுசா புரியணும்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி நியூஸ் லாண்ட்ரி ஒரு மிகப்பெரிய கட்டுரை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ இன்னைக்கு காலையில பாத்தீங்க அப்படின்னா த குவிண்ட் அப்படிங்கக்கூடிய பத்திரிகை வந்து டெல்லியில எப்படி பாஜக ஜெயிச்சது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி வேலைகள் என்ன அப்படின்னு ஒரு பெரிய கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அதை படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. தேர்தல் ஆணையத்தை நம்பி தான் நம்மெல்லாம் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா தேர்தல் ஆணையமே இவ்வளவு பெரிய குளறுபடிகளை ஈடுபடுதாங்கிற கேள்வியை நம்ம கிட்ட எழுப்பியிருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நடந்து முடிஞ்ச இப்போ டெல்லி தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக ஒரு மிகப்பெரிய வெற்றி 25 ஆண்டுகளுக்கு பிறகு.
இந்த வெற்றி எப்படி சாத்தியமாச்சு? இன்னும் துல்லியமாக சொல்ல போனால் டெல்லியில் 2020ல் ஒரு தேர்தல் நடக்குது, அடுத்தது 2024ல் எம்பி தேர்தல் நடந்துச்சு. இந்த 5 வருஷ கேப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேப்பில் மொத்தமாக அந்த மாநிலத்தில் ஓட்டு போடுறவங்களுடைய எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கு இல்லையா நம்பர்ஸு, எவ்வளோ நம்பர் அதிகமாக இருக்குது அப்படின்னா 4,16,648 வாக்கு அதிகமாக இருக்குது. அதாவது ஓட்டு போடுறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஒரு 5 வருஷத்தில் கண்டிப்பாக 18 வயசை தாண்டி ஓட்டு போடுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகும், அதில் எந்த சந்தேகமே இல்லை. 5 வருஷத்தில் 4 லட்சம் ஓட்டு அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது வரவேற்கத்தக்க விஷயமா இருக்குது. ஆனால் இந்த 24 தேர்தலில் மோடிக்கு டெல்லியில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா? ஏற்பட்டு இப்போ 7 மாதம் ஆச்சு. மறுபடியும் ஒரு தேர்தல் போன வாரம் நடந்துச்சு, அதனோட வெற்றி தான் நேற்று வந்திருக்கு. இந்த 7 மாத கேப்பில் கிட்டத்தட்ட 3,99,362 ஓட்டு அதிகமாயிருக்கு. இது எப்படி சாத்தியம்? 5 வருஷமா 18 வயசை தாண்டி ஓட்டு போடக்கூடிய தகுதி பெற்றவங்களோட மொத்த எண்ணிக்கை 4 லட்சம். எக்ஸாக்டா சொன்னா 4,16,000. ஆனா 6 மாசத்துல எப்படி 3,99,000 பேர், அதாவது 4 லட்சம் பேர் எப்படி அதிகமானாங்க? அப்ப இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் எந்த மாநிலத்தை சார்ந்தவங்க? திடீர்னு எப்படி அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமை வந்துச்சு? அவங்க எல்லாரும் போய் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? எப்படி பாஜக இப்படி அமோகமான வெற்றி அடைஞ்சது அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வி. இதே கேள்வியை தான் மகாராஷ்டிரா எலெக்ஷன் குறித்து நேரடியாகவே ராகுல் காந்தி ஆதாரத்தை வெளியிட்டார். அந்த ஆதாரத்தில் அவர் என்ன சொன்னார்னா, கிட்டத்தட்ட 40 லட்சம் ஓட்டு 6 மாசத்துல அதிகமாயிருக்கு. என்னங்க இது அதிசயமா இருக்கு? 6 மாசத்துல எப்படி 18 வயசு தாண்டக்கூடியவன் 40 லட்சம் பேர் திடீர்னு ஒரு மாநிலத்துக்குள்ள வந்தான்? ஏங்க 6 மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் நடக்குது, அப்பவே நீங்க வந்து யார் யாருக்கெல்லாம் ஓட்டு போடக்கூடிய உரிமை இருக்குன்னு இந்த தேர்தல் ஆணையம் தான் பட்டியல் தயாரிச்சது. அப்ப இந்த 40 லட்சம் பேர் இல்லை. திடீர்னு 5-6 மாசத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த 40 லட்சம் பேர் உள்ள வர்றான். பாஜக மகத்தான வெற்றி பெறுது மகாராஷ்டிரால. இதே கதை தான் நேற்று டெல்லி ரிசல்ட்லேயே வந்திருக்கு. 4 லட்சம் பேருக்கு திடீர்னு ஓட்டு வருது. இதுல தொகுதி வாரியாக இந்த ஃப்ராடுகள் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது குறித்து பேசுறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுல 2020ல கெஜ்ரிவால் இப்ப போட்டியிட்டார் இல்லையா நியூ டெல்லி தொகுதி. அந்த நியூ டெல்லி தொகுதியில பாத்தீங்கன்னா 2020ல இருந்து 24 இந்த கேப்ல மொத்தமா 39,757 ஓட்டு காணாம போயிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப நாம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், புதுசு புதுசா ஓட்டை அதிகப்படுத்தி ஜெயிக்க வைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இது வந்து பொதுவா செய்யக்கூடியது. சில ஏரியா இருக்கு பாத்தீங்களா, இப்ப செல்வாக்கான ஆட்கள், இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கும்போது இந்த இடத்துல ஓட்டை பாஜகவுக்கு ஈக்குவலா ஆட் பண்ண முடியலன்னாலும் ஆத்மிக்கு ஆதரவான கெஜ்ரிவாலுக்கு ஆதரவான ஓட்டை இல்லாம பண்றது. இந்த வேலையை அவங்க என்ன பண்ணிட்டாங்க, 20ல இருந்து 24லயே அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்பவே பாத்தீங்கன்னா 39,757 ஓட்டை காலி பண்ணி விட்டாங்க. இது மட்டும் இல்லாம இப்ப 25 எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட ஒரு 2000 ஓட்டை மட்டும் அதிகப்படுத்தி மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 35-36,000 ஓட்டு வந்து இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் நிற்கக்கூடிய தொகுதியில இல்லாமையே பண்ணிட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த தொகுதியில பாஜக வெற்றி அடைஞ்சிருச்சு. பாஜகவினுடைய வெற்றி விகிதம்னு பாத்தீங்கன்னா 21,517 ஓட்டு அதிகம் வாங்கி ஜெயிச்சிருக்கான். இது என்ன கொடுமையா இருக்கு? ஒரு மாநிலத்துல அந்த ஏரியால ஓட்டு போடுறவங்களோட எண்ணிக்கை திடீர்னு குறைஞ்சிருக்கு.
கிட்டத்தட்ட ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, ஒரு 100 பேர் 200 பேர் செத்து போயிட்டான், இல்லை ஒரு 1000 பேர் வந்து டெல்லியில், குறிப்பாக நியூ டெல்லியிலேருந்து ஷிஃப்ட் ஆகி வேறு இடத்துக்கு போயிட்டான் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அந்த டேட்டாஸை பார்த்தாலே நமக்கு தெரியும். 39,000 பேர் எப்படி காணாமல் போனான் திடீர்னு? இப்போ 39,000 பேருக்கு அந்த ஊரை விட்டு காலி பண்ணி போகிறான் அப்படின்னா அவனுக்கு ஓட்டு போடுற உரிமை இருந்திருக்கும், அவன்கிட்ட எலெக்ஷன் கார்டு இருந்திருக்கும். அந்த எலெக்ஷன் கார்டை அவன் சரண்டர் பண்ணணுமா இல்லையா, அவன் ஷிஃப்டிங் அட்ரஸ் கொடுக்கணுமா இல்லையா, இதெல்லாம் யார் பார்ப்பாங்க? இது முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் பார்க்கும். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த தேர்தலில் ஓட்டு போடுறாங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய எண்ணிக்கையை கூட்டுறது குறைக்கிறது, அவங்க செத்தா குறைக்கணும், புதுசாக 18 வயசு தாண்டினா ஆட் பண்ணணும், இது எல்லாத்தையுமே எதன் அடிப்படையில் ஃபாலோ பண்ணப்படுது அப்படின்னா the registration of electoral rules 1960, அரசியலமைப்பு சட்டத்தில் தேர்தல் விதிகளில் 1960ஆம் ஆண்டு இருக்கக்கூடிய அந்த விதியின் அடிப்படையில் அண்டர் ரூல்ஸ் 21A, இந்த 21A அப்படிங்கிற ரூல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரூல்ஸும் ஒரு ப்ராசஸை கொடுக்குது. அந்த ப்ராசஸை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு தொகுதியில் ஒருத்தர் செத்து போகிறாரு, ஒருத்தர் இடத்த ஷிஃப்ட் பண்ணி மாறி போகிறாரு அப்படின்னா இந்த தேர்தல் விதிகளின் அடிப்படையில் பூத் லெவலில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் நேரடியாகவே வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. இவர் வந்து இந்த வீட்டில் இல்லையா, ஒரு 15 நாள் நோட்டிஃபிகேஷன், டைரக்ட் வெரிஃபிகேஷனுக்கு போவாங்க. அந்த டைரக்ட் வெரிஃபிகேஷனுக்கு போய் தான் அவங்கள ஓட்டுலேருந்து ரிமூவே பண்ண முடியும். இங்கே 39,000 பேர்த்த நீங்கள் ரிமூவ் பண்ணியிருக்கீங்களே, இதுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய உடந்தை இல்லாமல் இவங்களை எப்படி ரிமூவ் ஆனாங்க? இது ஒரு கேள்வி வருது. இப்போ புதுசாக ஒருத்தன் அந்த ஏரியாக்குள்ளே வந்தாலும், அங்கே வந்து அவன் ரெசிடென்ட்டாக மாறினாலும், அவனுக்கு ஓட்டு போடக்கூடிய அதிகாரம் வந்தாலும், அந்த அதிகாரமும் இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தான் ஒரு பூத் ஆஃபீஸர் ஊடாக தான் அவங்க வந்து ஓட்டை வந்து பெற முடியும். அப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது தேர்தல் ஆணையம் பாஜக பண்ணக்கூடிய இந்த முறைகேடுகளுக்கு துணையாக இருந்துச்சா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. ஏன்னா ஒரு மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் நேரடியாக தேர்தலில் நிற்கக்கூடிய அந்த தொகுதியில் எப்படி 39,000 ஓட்டு காணாமல் போச்சு? தேர்தல் ஆணையத்தினுடைய உதவி இல்லாமையா காணாமல் போயிருக்கும்? இப்போ இந்த கேள்வி வருது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா முந்த்கா அப்படிங்கக்கூடிய இன்னொரு தொகுதி, இந்த தொகுதியில் கடந்த ஜூன் 2024 மோடி ஜெயிச்சப்ப அங்கே எவ்வளவு ஓட்டு இருந்துச்சு அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கணக்கை விட இந்த 5-6 மாசத்துல எவ்வளவு கூடியிருக்கு அப்படின்னா 17,549 ஓட்டு திடீர்னு கூடியிருக்கு. எங்கிருந்து வந்த அந்த வாக்காளர்லாம்? ஏங்க ஒரு 100 பேர் 200 பேர் 18 வயசு தாண்டி புது ஓட்டு வந்திருக்கு அப்படின்னா அது அக்செப்டபுளாக இருக்கும். ஏன்னா 5 மாதம் 6 மாதம் சரி, ஒரு 1000 2000 அது கூட அக்செப்டபுளாக இருக்கும். அது என்ன ஒரு 6 மாதத்துக்குள்ளே 17,000 பேர் திடீர்னு 18 வயசை தாண்டி ஓட்டு போடுற லெவலுக்கு வந்தான். இவன் யார் முதல்ல? எப்படி இவனுக்கு வந்து பூத் ஆஃபீஸர் வந்து இவனுக்கு வந்து இவன் தேர்தல் அட்டையை கொடுத்தாங்க ஓட்டு போடுறதுக்கு? இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா 2020லேருந்து 24 அதே முந்தா தொகுதியில் மொத்தமாக 18 வயசு தாண்டி புது வாக்காளர்கள் எவ்வளோ அப்படின்னா 14,230 பேர். இது என்ன கொடுமையாக இருக்குது. 5 வருஷமாக மொத்தமாக சேர்த்தே 14,000 பேர் தான் புது வாக்காளர் வந்திருக்கான். ஆனால் இந்த 5 மாசத்துல 17,000 பேர் புதுசாக வர்றான். இப்போ இங்கே தான் மிகப்பெரிய விஷயமே வருது. ஏன்னா இங்கே பாஜக ஜெயிச்சிருக்கு இல்லையா, பாஜகவினுடைய வேட்பாளர் கஜேந்தர் தல் எவ்வளோ ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட 31,779 ஓட்டு வாங்கி அவர் ஜெயிக்கிறாரு. யாரு? பாஜக காரர்.
அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் மொத்தமாக கால்குலேட் பண்ணி பாருங்க, 20லேருந்து 24, அதில் ஒரு 14,000 ஓட்டு அதிகமாக இருக்கு. அப்புறம் கடந்த 6 மாசத்துல ஒரு 17,000 ஓட்டு அதிகமாக இருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ஓட்டு அதிகமாக இருக்கு. அந்த 30,000 ஓட்டும் பாஜக காரனுக்கு மட்டுமே வந்திருக்கு. அதனால தான் அவர் ஜெயிச்சிருக்காரு. யார்? பாஜகவினுடைய கஜேந்தர் தல். அவரை எதிர்த்து போட்டிட்ட ஆம் ஆத்மி கட்சி சார்ந்த கஸ்பீர் கர்லா வந்து தோத்து போயிட்டார். அப்போ ஒரு தொகுதியில எப்படி திடீர்னு வாக்கு கூடுது? இது அடிப்படையான ஒரு கேள்வியா இருக்கு. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பந்திலி தொகுதியிலையும் 2020லேருந்து 24 வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் 5684 பேர் தான் புதுசாக ஓட்டு போடுறதுக்கு வர்றான். அவனுக்கு புதுசாக 18 வயசை தாண்டி இருக்கான். புது வாக்காளர்கள், ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடிய வாக்காளர்கள் 5 ஆண்டுகளில் 5000 பேர் தான். ஆனால் கடந்த 5 மாசத்துல 13,000 பேர் புதுசாக வர்றான். அந்த தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா பாஜக தீபக் மிகப்பெரிய வெற்றி. எவ்வளோ வெற்றினா 61,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பயங்கரமாக வெற்றி பெறார். ஏன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த தொகுதியிலெல்லாம் எவ்வளோ எவ்வளோ வாக்கு வித்தியாசங்கள் ஏற்படுதோ அதன் அடிப்படையில் பேர்கள் இங்கே கூட்டப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. 100 ஓட்டு 200 ஓட்டு விஷயம் கிடையாது. ஆயிரக்கணக்கான ஓட்டுகள் எப்படி அதிகமாகுது? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புராரி தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7 மாசத்துல 24,000 ஓட்டு அதிகமாயிருக்கு. ஏற்கனவே 2020-24 ஒரு 39,000 ஓட்டு அதிகப்படுத்தியிருக்காங்க. மொத்தம் 64,000 ஓட்டு இந்த 5 வருஷத்துல ஒரு தொகுதியில ஏறி இருக்கு. இதுல பாஜக காரன் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கான். ஏன்னா ஏற்கனவே அந்த தொகுதியில் ஆம் ஆத்மியில பார்த்தீங்கன்னா 88,000 வாக்குகள் வித்து சஞ்சீவ் ஜா ஜெயிச்ச தொகுதி அது. அந்த தொகுதியில் இன்னைக்கு பாஜக ஜெயிச்சிருக்கு. எப்படி இதெல்லாம் நடந்துச்சு? இது மாதிரி ஒவ்வொரு தொகுதி குறித்தும் டீட்டெயிலான அனலைசிஸை இந்த குவிண்ட் பத்திரிகை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியும் இது குறித்து தான் தகவலை வெளியிட்டார். அவர் என்ன சொல்றாருன்னா, முழுக்க முழுக்க இந்த மகாராஷ்டிராவில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஃப்ராடை பற்றி தான் அவர் பேசுறாரு. அது மகாராஷ்டிராவில் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது குறிப்பாக அந்த பட்ஜெட் செஷன்ல பேசும்போது சொல்றாரு, இந்த ஜூன்ல இருந்து ஜூலை இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் எக்கச்சக்கமான ஓட்டுக்கள் வந்து மகாராஷ்டிராவில் அதிகமாயிருக்கு. குறிப்பாக அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா 70 லட்சம் ஓட்டு வரைக்கும் கூடியிருக்கு அப்படிங்கிறாரு. எக்ஸாக்ட் நம்பராக இப்போ ஆதாரப்பூர்வமாக ஒரு 40 lakhs வரைக்கும் அவங்க கம்பைல் பண்ணி வச்சிருக்காங்க. இதில் குறிப்பாக அவர் எங்க சொல்ல வர்றாருன்னா, சீரடி தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த சீரடி தொகுதியில் ஒரு பில்டிங்கை காமிக்கிறார். இந்த பில்டிங்ல மட்டும் 7,000 ஓட்டு அதிகமாயிருக்கு அப்படிங்கிறார். எப்படி ஒரு பில்டிங்ல, ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்ல இருந்து மட்டும் 7,000 பேர் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட முடியும்? இந்த கேள்வியை ராகுல் காந்தி கேட்கிறாரு, ஆதாரத்தை முன்வைக்கிறார். அப்போ தொடர்ச்சியாக பல்வேறு முறைகேடுகள் இங்க நடந்துகிட்டே இருக்கு தேர்தலில். இது ஏதோ இன்னைக்கு நேத்து நடக்கல. கடந்த 2024 தேர்தலிலே உத்தரப்பிரதேசத்துல பாஜகவினுடைய வெற்றி இருக்கு பாத்தீங்களா, அந்த வெற்றிக்கும் இந்த தேர்தல் ஆணையத்துக்கும் தொடர்பு இருந்துச்சுங்கிற ஆதாரத்தை அவங்களே கொடுக்குறாங்க. அதுல குறிப்பா அந்த ஃபரீதாபாத் தொகுதி இருக்கு பாத்தீங்களா, அதுல பாத்தீங்கன்னா வெறும் 2678 ஓட்டுல பாஜக காரன் ஜெயிக்கிறான். ஆனா அந்த தொகுதியில 32,000 ஓட்டு ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கு. இவன்லாம் இல்லவே இல்லை, ஒன்று செத்துருக்கணும், இல்லை ஃபரீதாபாத் தொகுதி விட்டு ஓடி போயிருக்கணும். இல்லவே இல்லைன்னு தேர்தல் ஆணையம் ப்ரிப்பேர் பண்ணுது. இதில் நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அந்த தொகுதியில் 30% அதிகமான மக்கள் ஓபிசி வகுப்பை சார்ந்தவங்க, முஸ்லீம் வகுப்பை சார்ந்தவங்க. முஸ்லீம் ஓபிசி மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் ஓட்டு குறைஞ்சிக்கிட்டே வருது, ஓட்டு ரிமூவ் பண்ணப்பட்டுக்கிட்டே வருது. அங்கே வாக்காளருடைய எண்ணிக்கை குறையுது. எங்கெங்கெல்லாம் பாஜகவுக்கு சாதகமாக இருக்கோ, எங்கெங்கெல்லாம் உயர்ஜாதிக்காரங்க உத்தரப்பிரதேசத்தில் அதிகமாக இருக்காங்களோ, யாரெல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்களோ அந்த தொகுதியில் இந்த ஓட்டு ரிமூவ் பண்ணுற வேலை இருக்குது பார்த்தீங்களா, அது நடக்கிறது கிடையாது. இது ஃபரீதாபாத் குறித்து நடந்த நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை பண்ண ஒரு மிகப்பெரிய ஆய்வு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை இந்த உத்தரப்பிரதேச தேர்தலை மையமாக வச்சு எப்படி ஃபரீதாபாத் தேர்தலில், ஃபரீதாபாத் மட்டும் கிடையாது, பல தொகுதிகள், மீரத்தா இருக்கட்டும், சாந்தினி சௌகா இருக்கட்டும், இந்த எல்லா தொகுதிகள்லையும் எப்படி இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியால பாஜக ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஜரி வேலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதில் குறிப்பாக மீரத் தொகுதியில் 27% ஓட்டுக்கள், 1 லட்சம் ஓட்டு போகஸ் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பிஜேபி கேண்டிடேட் 10,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கிறாரு, ஆனால் அங்கே 1 லட்சம் ஓட்டு போகஸா இருக்கு அப்படின்னு சொல்லி நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை வந்து ஆதாரத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் கரெக்டாக ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அண்டர் ரூல்ஸ் 21Aவின் படி ஒருத்தர் வந்து இறக்கலாம், ஒருத்தர் அட்ரஸ் மாற்றிட்டு வெளியூர் போகலாம், இல்லை டூப்ளிகேட்டாக திருட்டுத்தனமாக ஒரு ஓட்டு வச்சிருந்துருக்கலாம். ஒரு ஓட்டை நீங்கள் நீக்கிறீங்க அப்படின்னா நீக்கிறதுக்கு அடிப்படை இந்த 3 அடிப்படை தான். இந்த 3 அடிப்படையில் நீங்கள் ஒருத்தரை நீக்கணும் அப்படின்னா யார் இதை நீக்குவாங்க அப்படின்னா, நேரடியாகவே பூத் ஆஃபீஸர்ஸ், அந்த ஊரில் இருக்கக்கூடிய, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய, அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த அவர் அது குறிப்பிட்ட நபர் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு செக் பண்ண வேண்டியது இவங்களுடைய கடமை. இதில் குறிப்பாக ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னா ஒரு பூத் ஆஃபீஸர் நேரடியாக போய் கிரவுண்ட் லெவல் வெரிஃபிகேஷன் பண்ணி ஆகணும். அதுதான் சட்டத்தில் கொடுத்துருக்கக்கூடிய இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம். இதே ஷிஃப்ட் பண்ணக்கூடிய கேசஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த தொகுதியினுடைய ERO, election registration officer இருக்கார் இல்லையா, அவர் ஒரு பிஎல்ஓன்னு சொல்லக்கூடிய ஒரு பூத் ஆஃபீஸர்கிட்ட வந்து இந்த லிஸ்ட்டை கொடுத்து இவங்க வீடு ஷிஃப்ட் ஆயிருக்காங்க, இவங்க அங்கே இருக்கிறாங்களா இல்லையான்னு பார்த்து 15 நாள் டைம் கொடுத்து வெரிஃபை பண்ண சொல்லுவாங்க. இப்போ புதுசாக ஒருத்தர் வந்திருந்தாலும் இதே ப்ராசஸ் தான். அப்போது ஷிஃப்ட் பண்ணால் ஒரு மெத்தட் இருக்குது, ஒருத்தர் இறந்தா இன்னொரு மெத்தட் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒரு பிஎல்ஓ, அதாவது பூத் ஆஃபீஸர் வந்து நேரடியாகவே போய் இன்ஸ்பெக்ட் பண்ணணும். இது எல்லாமே தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் வருது. இந்த தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய இந்த ப்ராசஸ் எல்லாம் இந்த தொகுதிகளில் ஃபாலோ பண்ணப்பட்டுச்சா படலையா? எப்படி இவ்வளோ ஓட்டுகள் சரிஞ்சு காணாமல் போயிருக்கு, திடீர்னு எப்படி இவ்வளோ ஓட்டுகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற கேள்வியை ராகுல் காந்தி தொடர்ச்சியாக முன் வச்சுக்கிட்டே இருக்காரு. அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போ டெல்லி தேர்தலுக்கு பிறகு முன் வச்சிருக்காங்க. பல முக்கியமான பத்திரிகைகள், நியூஸ் லாண்ட்ரி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குவிண்ட், இது எல்லாமே வந்து கட்டுரையாக ஆதாரமாக வெளியிடுறாங்க. ஆனால் இது வரைக்கும் மோடி அரசாங்கத்திலிருந்து ஒரு வார்த்தை கூட வரல. நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம், தேர்தலில் ஓட்டு போட்டால் நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம வந்து யார் இந்த மக்களுக்கு நல்லது செய்யலையோ அவங்கள துரத்தி அடிச்சுட்டு புதுசாக ஒரு கட்சியை கொண்டு வந்துட முடியும், தேர்தல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய இறுதி வாய்ப்புன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தேர்தலில் எவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வருத்தமாக இருக்குது. ஒரு பக்கம் இவிஎம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது, தொடர்ச்சியாக அதுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சண்டை போயிட்டே இருக்குது. இவிஎம் மேலே இப்போ கை வைக்கிறது இல்லை, அந்த இவிஎம் ஒரு ஓரமாக போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, டைரக்டாக தேர்தல் ஆணையத்தையே பயன்படுத்தி தேர்தலில் ஓட்டு போடுறவங்களோட லிஸ்ட்டில் மேனிப்புலேட் பண்ணுறாங்க. இந்த மேனிப்புலேஷன் தான் இந்திய ஜனநாயகத்தை முடிவு பண்ணக்கூடிய இடத்துல வந்து நின்றுருக்கு. அப்போது நாம் எவ்வளவு தூரம் மக்கள்கிட்ட அரசியல் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினாலும் தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சிருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகள், அதிகார சக்திகள் இந்த முறைகேடுகளை செய்வதனூடாக தொடர் வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இந்த வெற்றியெல்லாம் ஒட்டுமொத்தமாக முறியடிக்கணும் அப்படின்னா அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு உச்சநீதிமன்றம் தான். உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையரை சூஸ் பண்றதுக்காக புது சட்டத்தை மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த புது சட்டத்துல இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் ஒரு ஆளாக இருந்தார். ஆனால் இது நீக்கப்பட்டிருக்கு இந்த மோடி அரசாங்கத்தால. அப்போ ஏற்கனவே இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் ஒரு இன்டீரியர் மெத்தடை சொல்லுது. இந்தியாவுக்கு தேர்தல் நடத்தக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரி, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய 2 தேர்தல் அதிகாரிகள், அதாவது தேர்தல் ஆணையர்கள், இவங்க எல்லாத்தையும் சூஸ் பண்ற அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்தியாவினுடைய பிரதமர் பிளஸ் எதிர்க்கட்சி தலைவர், இவர் கூட இந்தியாவினுடைய சிஜேஐன்னு சொல்லக்கூடிய தலைமை நீதிபதி, அதாவது உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் சூஸ் பண்ணணும்னு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க ஏ ஜோசப் தலைமையில். ஆனா இந்த மோடி அரசாங்கம் இந்த தீர்ப்பு ஒரு இன்டீரியமான தீர்ப்பு, நாங்கள் புது சட்டத்தை கொண்டு வர்றோம், புது நடைமுறையை கொண்டு வர்றோம், தேர்தல் ஆணையரை நாங்கள் தான் சூஸ் பண்ணுவோம். அதாவது சீஃப் தேர்தல் ஆணையர் மட்டும் கிடையாது, அது கீழே இருக்கக்கூடிய 2 தேர்தல் ஆணையரையும் எல்லாமே நாங்கள் தான் சூஸ் பண்ணுவோம். நாங்கள் அப்படின்னா பிரதமர், ஒரு கேபினெட் அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், 3 பேர் சேர்ந்து தான் தேர்வு செய்வோம்னு சொல்லி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தல் ஆணையரை சூஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா. இப்போ ஒரு புது தேர்தல் ஆணையர் வந்திருக்காரு இல்லையா, அவரை சூஸ் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாங்க. இதில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோடியும் அமித்ஷா ப்ளஸ் ராகுல் காந்தி. ராகுல் காந்திக்கு பவரே இல்லை, ஏன்னா 3 பேரில் 2:1 மெஜாரிட்டி என்ன முடிவோ அந்த முடிவு தான். அப்போ மோடியும் அமித்ஷாவும் யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் தேர்தல் ஆணையர். மோடி அமித்ஷாவும் யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் அடுத்தடுத்த அதிகாரிகள். அப்போ இதன் அடிப்படையில் சட்டத்தை மாற்றிருக்காங்க மோடி அரசாங்கம். இந்த சட்ட திருத்தத்துக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்தமாக ஜனநாயகத்துக்கு புறம்பா நடக்குதாங்கிற கேள்வி நமக்கு வந்திருக்கு. ஏன்னா ஒரு தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய அதிகாரத்தை ஜனநாயக அமைப்பு இழக்கும் போது முழுக்க முழுக்க பாஜகவுக்கு சாதகமான ஆட்கள் தான் அந்த இடத்துக்கு வருவாங்க. குறிப்பாக அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய இந்துத்துவ சித்தாந்தங்களை கொண்ட RN Ravi மாதிரியான ஆட்கள் இருக்காங்க இல்லையா, இந்த RN Ravi மாதிரியான ஆட்கள் தான் இந்த இடத்துக்கு வருவாங்க. இது முழுக்க முழுக்க இந்திய ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த நேரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, இன்னும் சில நாட்கள்ல இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் இந்த சட்டம் இருக்கு இல்லையா, மோடி அரசாங்கம் கொண்டு வந்த தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய சட்டம் இருக்கு இல்லையா, அது குறித்து விசாரிக்க போறாங்க. அந்த விசாரணையில் இந்த தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய அதிகாரத்தில் பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் இருப்பதை நீக்கிவிட்டு பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்னன்னு வடிவத்தை மாத்தினா மட்டும்தான் இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும்.